உலகெங்கும் உள்ள Retro Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க VidhyaKarthik. இந்த எபிசோட்ல என்ன பார்க்க போறோம்னா, சோஷியல் வழக்கம் போல பிறந்தாச்சு மே மாதம். இந்த மே மாதம் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்ன மாதிரியெல்லாம் இருக்க போகுது, எப்படியெல்லாம் கிரகங்கள் இயக்க போகுது, கிட்டத்தட்ட ஏழு கிரக பயிற்சி, ஒன்னா ரெண்டா, இந்த ஏழு கிரக பயிற்சியும் எங் உங்களுக்கு என்னவெல்லாம் மாற்றம் கொடுக்க போகுது அப்படின்றத பத்தி பார்க்க போறோம். வாங்க மே மாத rasi palan பார்க்கலாம். கிட்டத்தட்ட இந்த தடவை உலகத்துல இருக்க எல்லா மக்களுக்குமே, எல்லா ராசிக்காரர்களுக்கும் இரண்டு விதமான நிகழ்வுகள், இரண்டு விதமான பலன்கள் நடக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். மே பதினைந்து வரைக்கும் ஒரு விதமான பலனும், மே பதினைந்துக்கு அப்புறம் இன்னொரு விதமான பலனும் நடக்க போகுது. என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட பதினஞ்சாம் தேதி சூரியன் டிரான்ஸ்ஃபர் ஆகிறது இருக்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், அதை தாண்டி இந்த தடவை குருவுடைய பெயர்ச்சி, ராகு கேதுக்களுடைய பெயர்ச்சி, பத்தாவதுக்கு புதனோட பெயர்ச்சி, அதுக்கப்புறம் மாச கடைசியில சுக்கிரனோட பெயர்ச்சி, புதன் இந்த தடவை ரெண்டு தடவை வேற அப்படியே டிரான்சிட் ஆக போறாரு. அப்படிலாம் கூட்டி கழிச்சு பார்த்தோம்னா ஒரு ஏழு தடவை கிரகங்கள் இடத்தை மாற்றி அதன் மூலமாக இந்த மாதம் நம்மளை வந்து இயக்குவதற்கு தயாராக இருக்கிறார்கள். இப்போ எடுக்கும் போதே இந்த மே ஒன்னாம் தேதி எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, கரெக்டா மீனத்திலிருந்து ஆரம்பிப்போமா? அஸ் யூஷுவல் நம்ம தலைவர் சனி அப்படின்றவர் அழகாக மீனராசிக்குள் என்ட்ரி ஆகிவிட்டார். எப்ப? போன மாசமே ஆயிட்டாரு. அதனால வந்து பிரச்சனை இல்லை. ஸோ மீனராசியில் சனி, ராகு, சுக்கிரன், புதன் இந்த நாலு கிரகங்களும் இருக்கப்பட்டிருக்கு. இந்த பக்கம் மேஷத்துல சூரியன் உச்சமாயிருக்காரு. ரிஷபத்துல பாத்தீங்கன்னா சந்திரன் தன்னுடைய பயிற்சி நகர்ச்சியை ஆரம்பிக்கிறாரு இந்த மாதம் ஆரம்பிக்கும் போது. ஸோ அந்த இடத்துல குரு இருக்காரு. குரு சந்திரன் சொல்லக்கூடிய அமைப்புல இந்த தடவை இந்த மாதம் ஆரம்பிக்கிறது. இந்த பக்கம் அப்படியே வந்தா கடகத்துல வந்து செவ்வாய் இருக்காரு, திரும்ப கன்னியில வந்து கேது இருக்காரு. இந்த மாதிரியான ஒரு அமைப்போட இந்த மே மாதம் அப்படின்றது தொடங்கவிருக்கிறது. மாத நடுவில் என்ன ஆக போகுது அப்படின்னா, சூரியன் என்ன பண்ண போறாரு அப்படின்னா, வைகாசி மாதம் ஆரம்பிச்சிடும். ஸோ ரிஷபத்திற்கு டிரான்சிட் ஆக போறாரு. அப்போ ரிஷபத்துல இருக்கக்கூடிய அந்த குரு என்ன பண்ண போறாரு, மிதுனத்தை நோக்கி தன்னுடைய பயணத்தை ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட ஒரு வருட காலங்கள் உலகத்திற்கு அந்த இடத்துல இருந்து அருள் பாவிக்க போகிறார். பத்தாவதுக்கு மே மாசம் பதினெட்டாம் தேதி இங்க கன்னியில இருந்த கேது ஏறி சிம்மத்துக்கு போக போறார். இங்க மீனத்துல இருக்க ராகு இறங்கி கும்பத்திற்கு வரப்போகிறார். பத்தாவதுக்கு மே ஆறாம் தேதி புதன்கிழமை மிதுனம் ராசிக்கும் கன்னி ராசிக்கும் உடையப்பட்ட புதன் என்ன பண்ண போறாரு, சூரியனை நோக்கி போக போறாரு. இந்த மாதிரி வந்து நிறைய உல்டா புல்டா லேகியங்களாக கிரகங்கள் வந்து அங்கேயும் இங்கேயும் ரிங்கா ரிங்கா ரோசஸ் விளையாட போறாங்க. அப்படி விளையாடக்கூடிய கிரகங்கள் நமக்கு என்னவெல்லாம் பண்ண போறாங்க வாங்க பார்க்கலாம். தான் விரும்பியதை அனைத்தும் செய்ய துடிக்கக்கூடிய என் மனதிற்கினிய விருச்சிக ராசி நேயர்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருட மே மாத பலன்கள் எனக்கு எப்படியெல்லாம் இருக்க போகிறது? ஆல்ரெடி வந்து ராசிநாதன் வேற நீச்சமா இருக்காரு, அர்த்தாஷ்டம சனி வேற இந்த நேரம் அஞ்சாவது இடத்துல போய் சனி மாறிட்டாரு, ராகுவும் இப்படி வந்துட்டானாமா, கேதுவும் இங்க மாதிரி உக்காந்துட்டானாமா, பத்துல வேற வந்து உட்காந்துருக்கானா கேது. ஏற்கனவே எனக்கு காசு வராது, இப்ப இன்னும் வேற என்ன பிரச்சனை பண்ண போறான்னு தெரியல. ஐயோ நாலுல ராகு போயிட்டானே, மாமனார் மாமியாரோட பிரச்சனை வந்துருமா, ஹெல்த்தில் ஏதாவது பிரச்சனை வந்துருமா, நான் ஒழுங்காக இருக்கணுமே, எக்ஸசைஸ் நாளையிலேருந்து நான் ஸ்டார்ட் பண்ணியே ஆவேன் அப்படின்லாம் போட்டு ஒன்றுக்கு ஒம்பது விஷயத்த மனசுல போட்டு குழப்பி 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 பத்து மணி வரைக்கும் தூங்கி எந்திரிக்கக்கூடிய என் மனதிற்கினிய விருச்சிகராசி நேயர்களே, எப்படி இருக்க போகுது இந்த மே மாதம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கொஞ்சம் அலைச்சல் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. ஏற்கனவே வந்து வேலை வேலைன்னு தான் ஓடிட்டு இருக்கீங்க. கொஞ்சம் வேலை பளு அதிகமாகக்கூடிய காலகட்டமாகத்தான் துளாராசிக்காரர்களுக்கு முதல் பதினைந்து நாட்கள் இருக்கு. உண்மையை சொல்லணும் அப்படின்னா ராசிநாதன் என்னதான் நீச்சமாக இருந்தாலும் அவருடைய பார்வை நான்காம் இடத்தில் விழுவதனால் வீடை வந்து கொஞ்சம் மாற்றலாமா, வீடை ஆல்ட்ரேட் பண்ணலாமா, வீட்டுக்கு தேவையான பொருளை வாங்கி வைக்கலாமா, வீடு சம்மந்தப்பட்டு ஏதாவது ஒரு பெயிண்டிங் அடிக்கலாமா, என் வீட்டில் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கிற மாதிரி தெரியல, ஸோ அதுக்கு ஏதாவது ஒரு பூஜையை பண்ணுவோமா, இல்லை அதுக்கு ஏதாவது ஒன்றை பண்ணுவோமா, அந்த எந்திரத்தை வாங்குவோமா, இந்த சக்கரத்தை வாங்குவோமா, இந்த மாதிரி போடுவோமா, அந்த மாதிரி போடுவோமா, ஆறு விளக்கு ஏற்றுவோமா, ஒன்பது விளக்கு ஏற்றுவோமா, இன்னும் விட்டா பதினெட்டு விளக்கு கூட ஏற்றி வச்சுருவாங்க, இல்லை இல்லை மொத்தம் இருபத்தேழு லட்சத்துக்கு இருபத்தேழு விளக்கை ஏற்றிடுவோமா, எதை பண்ணால் என் வீடு சரியாக போகும் அப்படின்ற மாதிரி வீடை பற்றி மட்டுமே யோசிக்கக்கூடிய, வீட்டு கடனை எப்படி அடைக்கிறது, இந்த மாதம் இஎம்ஐ கட்டிட்டு வேணாம், வேலை ஒழுங்காக நடந்துருமா அப்படின்னு சொல்லி பல விதமாக குழம்பி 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 இந்த முதல் பதினைந்து நாட்கள் அப்படியே ஒரு மாதிரி பட்ஜெட்டை பற்றி யோசிக்கக்கூடிய காலகட்டமாகத்தான் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இருக்க போகிறது. அடுத்த பதினஞ்சு நாட்கள் நானா யோசிச்சேன் அப்படின்றதெல்லாம் பற்றி பட்ஜெட்டை துண்டு விழுந்தாலும் பரவாயில்ல, துண்டை தூக்கி போட்டு நம்ம வந்து கிளம்பிடுவோம் அப்படின்ற மாதிரி நிறைய ட்ராவல் பண்ணக்கூடிய டைம் பீரியடு அப்படின்றது இருக்குது. நிறைய வந்து வயல் வலையை சேர்ந்து நடக்கிறது, வரப்பு சார்ந்து நடக்கிறது, மலையில போய் ஏறுறது, கோவில் தரிசனம் பண்ணுறது. நிறைய பேர் திருப்பதி பெருமாள் கோயிலை போய் பார்த்துட்டு வருவீங்க. பார்த்துட்டு வந்து எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. இதெல்லாம் நிறைய விருச்சிக ராசிக்காரங்க திருப்பதியை போய் பார்த்து விட்டு வரக்கூடிய காலகட்டமாகத்தான் இருக்கிறது. நிறைய திருப்பதி பெருமாளோட கனெக்ட் ஆகுது உங்களுடைய எனர்ஜி இந்த தடவை. அப்போ நிறைய திருப்பதி பெருமாளை போய் பார்த்துட்டு வருது, திருப்பதி பெருமாள் தரிசனம் கிடைக்குது, திருப்பதி லட்டு உங்க கையில வந்து கிடைக்கிறது, திருப்பதி பெருமாளுடைய அனுகிரகம் உங்க கையில வந்து இருக்கிறது எல்லாம் இந்த தடவை விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அழகாக இனிதே நடக்க போகிறது. அந்த ஒரு எனர்ஜியோ அந்த ஒரு பிளெஸிங்கோ கிடைச்சிட்டா போதும். நீங்க அதை பண்ணலாம் இதை பண்ணலாம்னு யோசிக்கவே வேண்டாம். நான் இருக்கேன், என் சக்கரம் போதும் எல்லாத்தையும் அப்படி தவிடு பொடி ஆக்கிறதுக்கு அப்படின்ற மாதிரி பெருமாள் உங்கள் வீட்டில் நிறைவதற்கான நேரம் அப்படின்றது இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இனிதே ஆரம்பம். கொஞ்சம் வேலைப்பளு அதிகரிக்குங்க. கொஞ்சம் ஏதாவது டிராவல் பண்ணலாமா, கொஞ்சம் எங்கேயாவது போயிட்டு வரலாமா, வெளியில போவோமா, தினம் நானே சமைக்கிறேன், எங்கேயாவது வெளில உட்காந்து சாப்பிட்டு வருவோமா, ஒரு மாதிரி இருக்கு எனக்கு சொல்ல தெரியல, ஆனால் யார்ட்டையாவது சொல்லி கதவை மூடிட்டாவது கண்ணீர் விட்டு நான் அழுதரணும் அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி டென்ஷனும், தலைக்கு மேலே வேலை வேலைன்னா கொஞ்சம் கடுப்பாகும்ல. திடீர்னு நம்ம நேரம் நம்ம வீட்டு வேலைக்காரி ஒரு நாலு நாள் லீவு போட்டுருவா, நம்ம தான் எல்லா வேலையும் செய்கிற மாதிரி இருக்கும். வேலைக்காரங்களாம் இல்லாத வீடாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், ஏற்கனவே செய்கிற வேலை பத்தாதுன்னு இதுக்கு வேற கழட்டி போகிற வேலையும் சேர்த்து நம்ம பண்ணணும். அந்த மாதிரி கொஞ்சம் வேலை பளு அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக முதல் பதினைந்து நாட்கள் இருக்குது. அதனால அதில் கொஞ்சம் சலிப்பெல்லாம் அடைஞ்சிக்காதீங்க.
பிள்ளைகள் வெளியில் சிறு சிறு தொந்தரவு, பிள்ளைங்க உடம்பு பார்த்துக்கணும், பிள்ளைங்களோட ஹெல்த்தை பார்த்துக்கணும், உங்களுடைய சிந்தனையை பார்த்துக்கொள்ள வேண்டும், இதெல்லாம் இருக்கு. பட் ஆனால் ராகு கேதுகளுடைய பயிற்சி அப்படின்றது இந்த தடவை மே பதினைந்து தேதிக்கு அப்புறம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நான் சொன்ன மாதிரி வீட்டை வந்து சரி செய்வதற்காக அனைத்து விதமான வழிகளையும் மேற்கொள்ள போகிறீர்கள். அதன் மூலமாக ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி அப்படின்றது இந்த தடவை விருச்சிக ராசிக்காரர்களுடைய வீட்டில் நடக்கப் போகிறது. இருந்தாப்புல இருந்து நான் இந்த தோட்டம் போட போறேன், இந்த பயிரை நடப்போகிறேன், இந்த செடியை வாங்கி வைக்க போகிறேன், இதன் மூலமாக ஒரு காஸ்மிக் எனர்ஜியை உள்ள கூட்டு வந்து வைக்க போ அப்படின்ற மாதிரி நடக்க போகுது. நிறைய விருச்சிக ராசிக்காரங்க இந்த துளசி செடி வாங்கி வைப்பதற்கான முகாந்திரங்கள்லாம் என் கண்ணில் தெரியுது. நிறைய செடி வாங்கி வைக்க போறீங்க. வாங்கி வச்சீங்கன்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க, சரியா? நிறைய விருச்சிக ராசிக்காரங்க இந்த தடவை என்ன பண்ண போறீங்க, தோட்டத்துல போயிட்டு இல்லை ரோட்ல போகும்போது என்ன அந்த செடிகள்லாம் பார்க்க போறீங்க. நிறைய கார்டன், அந்த நர்சரி கார்டன்லாம் வச்சிருப்பாங்கல்ல, ரோட்ல போகும்போதெல்லாம் அந்த தோட்டம் வச்சிருப்பாங்கல்ல, மாடி தோட்டம் அமைப்பதற்கான அந்த செடிகள்லாம் வச்சிருப்பாங்க. அந்த க அந்த இதெல்லாம் பார்க்க போறீங்க. நிறைய செடி கொடிகள்லாம் இந்த தடவை கண்ணில் படுகிறது. அதன் மூலமாக ஒரு நல்ல ஒரு ரியாக்ஷன்லாம் இருக்க போகுது உங்களுக்கு. புதுசாக ஒரு உயிரை வாங்கி கொண்டு வந்து வீட்டுக்குள் வைக்க போறீங்க. நாய் வாங்கலாமா பூனை வாங்கலாமான்ற மாதிரிலாம் ஏதாவது ஒரு சிந்தனை ஓட போகுது. அதெல்லாம் வேணான்றது மட்டும்தான் என்னுடைய தாழ்மையான கருத்து. அதை வாங்கி வச்சு திரும்ப நம்ம ஏற்கனவே இருக்கிற வேலை பத்தலை, கிரகம் சும்மா விட்டுருமா, இன்னொன்றுக்கும் வேலை செய்யுன்ற மாதிரி உங்களை இயக்கும். அதனால இப்போதைக்கு யாரெல்லாம் நாய் வாங்கலாம் பூனை வாங்கலாம்லாம் யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா வேண்டவே வேண்டாம். மீன்லாம் தயவு செஞ்சு வாங்கிடாதீங்க. விருச்சிக ராசிக்காரங்க வீட்டில் இருக்கக்கூடிய இந்த மீன்கள்லாம் இந்த தடவை அப்படியே ஏதோ திடீர் திடீர்னு இறந்து போகிறது, இல்லை மீன் வந்து ஒரு மாதிரி இதாகிறதெல்லாம் இந்த தடவை நடக்கும். அதனால பாவம் எதுக்கு அந்த உயிரை போய் கஷ்டப்படுத்திக்கிட்டு. இப்போதைக்கு நம்மளுக்கு கொஞ்சம் நேரம் சரியில்லை, எப்பயும் தான் மேடம் சரியில்லை அப்படின்னா எனக்கு தெரியுது, பிரபஞ்சத்துக்கு தெரிய மாட்டேங்குது, நான் வேணா ரெக்கமெண்டேஷன் பண்ணுறேன். ம் அதனால இந்த தடவை வந்து விருச்சிக ராசிக்காரர்கள் கொஞ்சம் வளர்ப்பு பிராணிகள் மீது கவனமாக இருக்க வேண்டிய நேரமாகத்தான் இருக்கிறது. இதை சீரியஸாக நம்ம எடுத்தோம் அப்படின்னா கொஞ்சம் மனநிலையிலும் உடல்நிலையிலும் வளர்ப்பு பிராணிகளிலும் கவனமாக இருக்கணும். தேவையில்லாமல் உங்களை பற்றி அவதூறு பேசுறது, காசிப் பேசுறது, உங்களவுக்கு தகுதியே இல்லாத ஆட்கள் உங்களை பற்றி குறை சொல்வது, இந்த மாதிரியான லீலைகள்லாம் நடக்கும். அது கிரகம் ஏதாவது இயக்கும். ஏன்னா நான் சொன்ன மாதிரி தங்கத்தை தான் உரசி பார்ப்பாங்க, இரும்பை யாராவது உரசி பார்ப்பாங்களா? நீங்கள் கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா மார்வாடி கடையில் தங்கமான்னு தான் செக் பண்ணுவாங்க. இரும்பு யாராவது செக் பண்ணுவாங்களா? அது இரும்பு அப்படின்னா விலை உயர்ந்தது மட்டும்தான் எப்பொழுதுமே அடுத்தவர்களால் நிராகரிக்கப்படும். அதனால விலை உயர்ந்தது வந்து கஷ்டப்படுமா, ஐயோ என்ன எல்லாரும் நிராகரிக்கிறாங்கன்னு. விருச்சிக ராசிக்காரங்க எல்லாரும் அவாய்ட் பண்ணாங்கன்னா நீங்க நினைச்சுக்கோங்க, நீங்க யாராலுமே வாங்க முடியாத விலை மதிப்பு மிக்க ஒரு பொக்கிஷம், காலத்தின் பொக்கிஷம். யாருக்கு உங்களோட மதிப்பு தெரியுதோ அவங்க உங்களை அள்ளிட்டு போயிடுவாங்க. அதற்கான காலம் இந்த ஆண்டவே வந்துட்டே இருக்கு. இன்னும் ரெண்டே வருஷம் தான் விருச்சிக ராசிக்காரங்களாம் வேற லெவல்ல பிரம்மாண்ட வெற்றி அடைவதற்கான நேரம் வந்து விட்டது. அது வரைக்கும் கொஞ்சம் நம்மளை நம்ம செதுக்கிட்டே இருக்க வேண்டிய காலத்தில் தான் இருக்கிறோம். அதனால கொஞ்சம் தேவையில்லாத டிப்ரெஷனுக்குள்ள போகாதீங்க. தேவையில்லாத வேலை பளு வரும்போது கொஞ்சம் சலிச்சுக்காதீங்க. இது மட்டும் தான் இந்த மாசம் வந்து நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டிய இது. மற்றபடி எல்லாமே நல்லா இருக்குங்க. நிறைய குலதெய்வத்தோடு கனெக்ட் ஆகுது, நிறைய சந்தோஷங்கள், சொந்த பந்தங்கள்லாம் வீட்டுக்கு வந்துட்டு போறாங்க. வேலை அதிகரிக்கணும்னா அப்படிதான் அதிகரிக்கணும், ஏதோ ரூபத்துல அதிகரிக்கணும். அப்ப நிறைய சொந்தங்கள் சூழ இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரங்க இருப்பாங்க. மாமனார் மாமியார் திடீர்னு வந்து விசிலடிப்பாங்க, உங்களை தான் பார்ப்பேன், உங்க கூட தான் இருப்பேன் அடம்பிடிப்பாங்கன்னா பாத்துக்கோங்களேன். ஆமா, அதனால விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் இந்த விஷயங்கள்லாம் இயங்க போகிறது. ஆஹ் நிறைய அலுவலகத்தில் கொஞ்சம் வேலை அதிகரிக்க போகிறது. என்னடா மே மாசம் எனக்கு மட்டும் லீவ் கொடுக்காம என்ன வேலை செய்ய சொல்றீங்களே அப்படின்ற மாதிரி ஏப்ரல் மேயிலே எனக்கு வந்து பசுமை இயங்களை விட மாட்டேங்கிறீங்க, நான் உட்காந்து இங்கே காஞ்சி போறேன்ற மாதிரியான நிகழ்வுகள்லாம் இருக்கும். எதுக்கு நான் இதை சொல்கிறேன் அப்படின்னா, இந்த மாதம் இப்படி தான் இருக்க போகுது. அதை நீங்கள் முன்கூட்டியே வந்து பிளான் பண்ணிட்டீங்கன்னா தேவையில்லாமல் அதனால் வரக்கூடிய ஒரு டிப்ரெஷன் வரப்போகிறது இல்லை. வீட்டில் இருக்கவங்களையும் நீங்கள் மூஞ்சி காட்டிகிட்டே இருந்தீங்கன்னா எப்படி சொல்லுங்கள், அவங்களுக்கு யார் இருக்கா? ஏன்னா அஞ்சாம் இடத்துல சனி உட்காந்து சில லீலைகள்லாம் பண்ணுவார். தனியாக போய் உட்காந்துக்கிறது, எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குதுன்ற மாதிரியான ஒரு தன்மையை கிரியேட் பண்ணுறது, அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. உங்களை விட்டா உங்கள் குடும்பத்துக்கு யாருமே இல்லை. என்னதான் விருச்சிக ராசிக்காரங்களை குடும்ப உறுப்பினர்கள் திட்டினாலுமே, என்னதான் விருச்சிக ராசிக்காரங்க பிள்ளைங்க மதிக்காமல் இருந்தாலுமே, என்னதான் விருச்சிக ராசிக்காரர்கள் நண்பர்கள் வந்து இது பண்ணாமல் இருந்தாலுமே, என்னதான் விருச்சிக ராசிக்காரர்கள் விழுந்து விழுந்து வேலை பார்க்கும்போது யாருமே அப்ரிஷியேட் பண்ணாமல் இருந்தாலுமே, நீங்கள் இல்லாமல் எங்களால் இயங்க முடியாதுன்றது தான் உண்மை. புரிஞ்சுக்கோங்க. ஸோ நீங்கள் இல்லாமல் உங்கள் வீட்டுக்காரங்களால இயங்க முடியாது. நீங்கள் தான் ஆணி ஆதாரமான வேர் குடும்பத்திற்கு அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கிட்டு அப்படி வரக்கூடிய சனியெல்லாம் அப்படி அமுச்சு விட்டு தெம்பா தைரியமா அஸ் யூஷுவல் உங்கள் பாணியிலேயே வந்து வேலை வேலை வேலைன்னு இறங்கிட்டீங்க அப்படின்னா விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வெற்றி மேல் வெற்றி வரக்கூடிய மாதமாகத்தான் இந்த மே மாதம் இருக்கு. பண விஷயத்தில் கவனம், தொழில் விஷயத்தில் கவனம், உடல்நிலையில் கவனம், சொந்த பந்தங்களிடம் கவனம், தேவையில்லாம நீங்களா வன்னிக்கக்கூடிய டிப்ரெஷன்ல கவனம். இந்த அஞ்சு விஷயத்துல மட்டும் கவனமா இருந்துட்டீங்கன்னா போதும். ரெண்டாம் இடத்திற்கு குருவோட பார்வை கிடைக்கிறது. அதனால காசு பணத்துல பிரச்சனை இருக்காது. ஆஃப்டர் பதினஞ்சு தேதிக்கு அப்புறம் நிறைய டிராவல் பண்றது, சுற்றுலா பண்றது, வெளியில போறது, நல்லா சாப்பிடுறது, ரெஸ்டாரண்ட்ல தூங்குறது, நிம்மதி கிடைக்கிறதெல்லாம் கிடைக்கும் போது முதல் பதினைந்து நாட்கள் மட்டும் நான் சொன்ன இந்த அஞ்சு விஷயத்தில் விருச்சிக ராசிக்காரர்கள் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். மற்றபடி எல்லாமே சூப்பரா இருக்கு. என்ன வழிபாடு பண்ணலாம்? காலபைரவரை பிடிச்சுக்கோங்க. காலபைரவர் வழிபாட்டின் மூலமாக உங்களுடைய கலக்கங்கள் அனைத்தும் தீரும். அதை தாண்டியும் வாராகி வழிபாட்டின் மூலமாக உங்களுக்கு வரக்கூடிய அத்துணை விதமான நன்மைகளும் வந்து சேரும்.